எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். In a gentle way you can shake the world. இது கொஞ்சம் புரியாத பொன்மொழி, இது அவருக்குத்தான் புரியும் என்கிறேன். அவர் ஜென்டில் வே என்று எதை சொல்கிறார் தெரியவில்லை. அகிம்சையையோ சொல்கிறார் என்று தான் நினைக்கிறேன். ஏனென்றால் யுத்தங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், போராட வேண்டாம், யாரையும் கொலை செய்ய வேண்டாம். ஆனால் அன்பினாலேயே அகிம்சையினாலேயே யாரையும் தொந்தரவு பண்ணாமல் உன்னால் உலகத்தை மாற்ற முடியும் என்கிறார். அப்படி மாற்றியவர்களை மிக முக்கியமானவர்கள் இருவரை சொல்லலாம். ஒன்று சுவாமி விவேகானந்தர், இன்னொன்று மகாத்மா காந்தி. அவர்கள் இருவர் கத்தி எடுத்து யாரும் சண்டையிடவில்லை, எங்கேயும் போருக்கு போகவில்லை, யாருடைய வாதம் செய்யவும் இல்லை. தன்னுடைய அறிவினால், அன்பினால், தன்னுடைய மனோசக்தியினால், தன்னுடைய இறை சக்தியினால் இந்த உலகத்தில் அவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதைத்தான் மகாத்மா காந்தி சொல்கிறார் என்று நினைக்கிறேன். In a gentle way you can shake the world. உலகத்தை நாம் உலுக்காவிட்டாலும் ஓரளவு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பது எனது புரிதல். நான் அதை உணர்கிறேன். ஒரு அமைதியான முறையில், எந்தவித சண்டையும் இடாமல், யாரிடம் போருக்கும் போகாமல், ஒரு அமைதியான முறையில், ஒரு அன்பான முறையில் உலகத்தை ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதை நிரூபித்தவர்கள் இருவர், முக்கியமாக சுவாமி விவேகானந்தரையும் மகாத்மா காந்தியையும் சொல்லலாம். இருவருடைய நடவடிக்கைகள், இருவருடைய ஆற்றல்கள், இருவருடைய செயல்பாடுகள், இருவருடைய உழைப்பு உலகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றன. இதில் எந்தவித சந்தேகமும் நமக்கு கிடையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.